திருச்சிற்றம்பலம். அங்கணன் கைலை காக்கும் அகம்படி தொழிலின்மை பூண்டு நங்குரு மரபிற்கெல்லாம், நங்குரு மரபிற்கெல்லாம் முதற்குரு நாதனாகி, முதற்குரு நாதனாகி பங்கயத்துளவ, பங்கயத்துளவ நாளும் வேத்திரபடை பொருத்த, பங்கயத்துளவ நாளும் வேத்திரபடை பொருத்த செங்கை எம்பெருமான், செங்கை எம்பெருமான், செங்கை எம்பெருமான் நந்தி சீறடி கமலம் போற்றி. சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம், ஹர ஹர என்போம் அவன் தாழ் பணிவோம். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம், ஹர ஹர என்போம் அவன் தாழ் பணிவோம். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம். சுற்றுணை வேதியன் சோதிவானவன் புற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டி ஊர்க்கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவதே நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.